ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து ஒரு துயரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. விஜய் கரூர் பிரச்சாரத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கூட்ட நெரிசலில் ஒரு முப்பத்தி ஒம்பது பேர் உயிர் இழந்திருக்காங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா திராவிட கட்சி தான் முதல் காரணம். ஏன்னு கேட்டால் இவங்க த தமிழக வெற்றி கழக தோழர்கள் பார்த்திங்கன்னா இடம் வந்து எப்போயுமே பெருசாக கொடுங்க, ஏன்னா இங்கே கூட்டம் அதிகமாக வரும், கண்டிப்பாக இது வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதால எங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசான ஒரு இடத்த கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த இப்போ இல்லைங்க, ஆரம்பத்துலேருந்தே எல்லா பிரச்சாரத்துக்கும் போதுமே அவங்க பெருசான ஒரு இடத்த தான் கேட்குறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா குறுகிய இடத்த தான் கொடுக்குறாங்க. இந்த குறுகிய இடத்துல மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி இடத்தையே சூஸ் பண்ணி கொடுக்குறதாலே என்னமோ தெரியல, இந்த துயரம் மிகப்பெரிய ஒரு பெரும் துயரத்தை கொடுத்துருக்கு. இது வந்து உண்மையாக பொய்யான்னு இது வரைக்கும் தெரியல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லோரும் கூட்டின்னு போகிற மாதிரி காட்டுறாங்களே தவிர அவங்க எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்ற விஷயம் தெரியல. குத்து மதிப்பாக ஒரு நாற்பது பேர் கிட்ட இறக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து உண்மையான தகவலா இல்லை பொய்யான தகவலான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து இதுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கட்சி தான் முதல் காரணம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே எங்கள் தோழர்கள் சொன்னாங்கன்னு விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, இருக்கிறதுலே ரொம்ப சின்ன இடம் தான் எங்களுக்கு கொடுக்குறீங்க, இந்த கூட்டத்தில் மக்கள் வந்து ரொம்ப நெரிசலான ஒரு இடத்த கொடுக்குறீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டு கூட பார்த்தீங்கன்னா அவங்க அதே தப்பு தான் மீண்டும் பண்ணியிருக்காங்க. இதுமாரி ஒரு பெரும் துயரம் நடக்க வேண்டும் என்பதற்காகவே இவங்க இந்த மாதிரி ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரச்சார நேரத்திலும் பார்த்து அந்த எப்போல்லாம் பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த டைமில் எல்லா இடத்துலையுமே மின்சாரம் துண்டிக்கப்படுது, இந்த இடத்துல மின்சாரம் துண்டிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தோழர்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அங்கே உண்மையாலுமே இதில் எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது வந்து ஒரு ஃபேக்கான நியூஸா இல்லை உண்மையான நியூஸான்னு தெரியல. ஒருவேளை இது வந்து உண்மையான நியூஸாக இருந்தால் அவங்களுக்கு உண்மையாலுமே நம்ம வருத்தம், மிகப்பெரிய ஒரு வருத்தம், பெரும் துயரம். இடம் வந்து மிக பெருசான ஒரு இடத்த கொடுத்துருக்கணும், ஆனால் அவங்க வந்து சின்ன ஒரு இடத்த கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் வர அதான் விஜய், தளபதி விஜய் அவர்களை எந்த இடத்துலையுமே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அவர் காலையில இருந்து நைட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா க்ரௌட் அதிகமாக இருக்குது, அவர் என்ன பண்ணுவார்? இவங்க என்ன சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் தப்பு, வெளியில் வந்தாலும் தப்புன்ற மாதிரி இப்போ கதையை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. உண்மையை சொல்லப்போனால் இது வந்து டிஎம்கே வந்து இப்போ தான் வந்து கேமை விளையாடவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு கேமை வந்து நம்ம மக்கள் நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இது வந்து உண்மையாக மக்களுக்காக அவர் இறங்கி சேவை பண்ணணும் தான் வந்தார். இதுமாரி வந்து பெருந்துயரம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தெல்லாம் அப்படி பண்ணவே கிடையாது. இது இது மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு முழு ஆதரவும் இப்போ தான் நம்ம அவருக்கு வந்து முழு ஆதரவு கொடுக்கணும். இது இப்போ என்ன ஆகுதுன்னா இதுமாரி பெரும் துயரம் ஏ ஏற்படுச்சுன்னா என்ன ஆகுனா இப்போ அவருக்கு இந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ விஜய் மேலே ஒரு கான்ட்ரவர்சி ஏற்படுத்துவாங்க.
இவர் வந்தாலுமே எதனா ஒரு டெத் ஆகும், அதனால் அந்த கூட்டத்துக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்க பார்க்குறாங்க. இது முழு சப்போர்ட்டாக நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கணும். இது தளபதிக்காக நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்தமாரி ஒரு துயரத்தில் இருந்து அவருக்கு கை கொடுக்கணுன்றத நான் என்னோடய வேண்டுகோள். இது மட்டும் இல்லாமல் இதுமாரி பெருந்துயரம் இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்க நம்மளும் ஒரு முன்னெச்சரிக்கை எல்லா கூட்டத்துலேயும் நம்ம எடுக்கணும். அதேமாரி பார்த்திங்கன்னா அவரும் சொன்னது தான், பெரியவர்கள், பெண்கள், கர்ப்பமானவர்கள் இதெல்லாம் வந்து எப்பவுமே கூட்டத்துக்கு வர வேண்டாம்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அது மீறியும் அவர் வந்து பார்க்குறாங்கன்னா அந்த அவர் மேலே வச்சுக்கிற அன்பு மட்டும்தான். அந்த அன்புக்காக தான் அவர் அவ்வளோ தூரம் பேர் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்தமாரி டைமில் இதுமாரி துயரம் நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. பட் இருந்தாலும் அது பெரிய துயரமாக இது இருக்குது. இது வந்து உண்மையா அப்படின்னு தெரியல. இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறாங்க, அது மட்டும் காட்டுறாங்க. ஆனால் உண்மையாலுமே எத்தனை பேர் இ இறந்துருக்காங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர்கிட்ட இறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்திருக்கு. அப்புறம் மட்டும் இல்லை, அதான் முழு சப்போர்ட்டாக நம்ம தளபதிக்கு முழு ஆதரவாக எப்பயுமே இருக்கணும். தளபதிக்காக கை கொடுக்கணும். இந்தமாரி துயரமான விஷயத்துல இருந்து தான் அவர் கூட நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதனால் தோழர்களே, எந்த ஒரு இடத்துலையுமே மனசை விட்டுறாதீங்க. தொடர்ச்சியாக நம்ம அவர் கூட நிற்போம், அவருக்காக கண்டிப்பாக செயல்படுவோம். இது திமுக கட்சியின் ஏற்பட்ட ஒரு பெரும் துயரம் என்பது நம்ம அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். இது இது இப்போ தான் அவங்க வந்து இந்த கேமே விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கேமை நம்மளும் ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம அவர் கூட எப்பயுமே நிற்கணும் அப்படின்றதான் என்னோடய வேண்டுகோள்.